வேதம் அப்படிதான் சொல்லுகிறது, சீக்கிரமாய் வருகிறேன், அவனவனுடைய கிரியைகளுக்கு தக்கதாக அவனவனுக்கு பலனை நான் கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த வருஷத்தின் கடைசி நாட்களிலே இருக்கின்ற நாம் கொஞ்சம் நாம் இந்த 2023வது வருஷத்தை திரும்பி பார்க்கும்பொழுது இப்போ தான் துவங்கின போல இருக்கின்றது. ஆனால் அதற்குள்ளாக இந்த டிசம்பர் மாதத்தின் கடைசி நாட்களிலே ஆண்டவர் நம்மை கொண்டு வந்திருக்கிறார். ஒவ்வொரு மாதமும் அழகாய் நேர்த்தியாய் சுமந்து தப்புவித்து நம்மை பலப்படுத்தி ஆண்டவர் இந்த மாதத்தின் இந்த வருஷத்தின் கடைசி நாட்களுக்குள்ளாய் கொண்டு வந்திருக்கிற அவருக்கு நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டு இருக்கின்றோம். பிரியமானவர்களே, வேதத்திலே பார்க்கும்பொழுது வெளிப்படுத்தின விசேஷம் 22வது அதிகாரம் 12வது வசனத்திலே, இதோ சீக்கிரமாய் வருகிறேன், அவனவனுடைய கிரியைகளின்படி அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோடே கூட வருகிறது. வேதம் அப்படிதான் சொல்லுகிறது, சீக்கிரமாய் வருகிறேன், அவனவனுடைய கிரியைகளுக்கு தக்கதாக அவனவனுக்கு பலனை நான் கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, நம்மை சுற்றி நடக்கின்ற நிகழ்வுகள், செய்திகளை எல்லாம் பார்க்கும்பொழுது கேட்கும் பொழுது கலங்கி போகின்றோம். 200 வருஷத்துக்கு பிறகு இப்படி ஒரு மழை பெய்து கொண்டிருக்கின்றது தென் மாவட்டங்களிலே. நீங்கள் பாருங்கள், நாகப்பட்டினம், தூத்துக்குடி, கன்னியாகுமரி இந்த இடத்துலலாம் பார்க்கும்பொழுது அப்படி ஒரு மழை பெய்து கொண்டிருக்கின்றது. பிரியமானவர்களே, நாகர்கோவிலெல்லாம் பார்க்கும்பொழுது அப்படி ஒரு மழை பெய்து கொண்டிருக்கின்றது. இப்படிப்பட்ட சூழ்நிலைகளெல்லாம் பார்க்கும்போது கடவுள் சீக்கிரமாக வந்துடுறாரா என்று சொல்லி நமக்குள்ள ஒரு சிந்தனை வந்து கொண்டே இருக்கின்றது. ஆனால் வேதத்திலே தெளிவாய் சொல்லப்படுகிறது, இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன் என்று சொல்லுகிறார். ஆனால் நாம் ஆயத்தமாய் இருக்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். ஒருத்தர் நம்ம வீட்டுக்கு வராங்கன்னா நாம் எப்படி ஆயத்தமாய் இருக்கிறோமோ அதே போல நாம் சேவிக்கின்ற அன்பு செலுத்துகிற ஆண்டவர் நம்மை பார்க்க வரும்போது நாம் ஆயத்தமாய் இருக்க ஆண்டவர் நம கிரியைகளுக்கு தக்கதான ஒரு பலனை கொடுப்பார் என்று விசுவாசத்தோடு காத்திருக்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். ஐயோ, என்னுடைய கிரியைகளுக்கு தக்கதாகவா, நான் செஞ்ச கிரியைகள் எனக்கும் கடவுளுக்கும் மாத்திரம்தானே தெரியும் என்று சொல்லி பயந்திருப்போமே. ஆனால் இன்றைக்கு ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிறார். உங்களுடைய கிரியைகளை சீர்தூக்கி பார்த்து சரி செய்து கொள்ளும்பொழுது ஆண்டவர் நம்முடைய கிரியைகளுக்கான தக்க பலனை கொடுக்கின்றார். பிரியமானவர்களே, ஒரு ஊழியக்காரர் இதை குறித்து விளக்கமாக எழுதும்போது ஒரு கதையை உவமையாக சொல்லுகிறார். அவர் சொல்லும்பொழுது, ஒரு 3 பேர் நண்பர்கள் குதிரையில் ஒரு காட்டை கடந்து சென்று கொண்டு இருக்கின்றார்கள். அந்த காடு ரொம்ப கரடு முரடான காடு, மலை பிரதேசமான ஒரு காடு. அதனால் அவங்க இருட்டிலே அந்த குதிரைகளை ஓட்டி செல்லும்போது கொஞ்சம் தூரம் கடந்து சென்ற பிறகு ஒரு சத்தம் கேட்கிறது. என்ன அந்த சத்தம் என்று சொல்லும்பொழுது, நீங்கள் இங்கே இறங்கி இங்கே இருக்கக்கூடிய கற்களை பொறுக்கி உங்கள் பாக்கெட்டில் வச்சு கொள்ளுங்க, இப்போ பார்க்கக்கூடாது, நாளைக்கு காலையில் சூரியன் நன்றாக உதித்த பிறகு அதை பாருங்கள், அதை பார்க்கும்போது உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கும், ஆனால் சில நேரத்தில் அது துக்கமும் கொடுக்கும் என்று சொல்லி அந்த சத்தம் சொன்ன பிறகு இவங்க 3 பேரும் ஒருத்தரை ஒருத்தரை பார்த்துட்டு சரி என்று சொல்லி அந்த குதிரையை விட்டு இறங்குகிறார்கள். இறங்கி அங்கே இருக்கிற கற்களை எல்லாம் பொறுக்கி தங்களுடைய கோட் பாக்கெட்டில் வச்சுட்டு எல்லா பாக்கெட்லையும் வச்சுட்டு கிளம்புறாங்க. கிளம்பின பிறகு அவங்க கடந்து சென்று விடுகிறார்கள். காலை வந்து விடுகின்றது. காலையிலே சூரியன் உதிக்க ஆரம்பிக்கிறது. 3 பேரும் பார்க்குறாங்க, திறக்கலாமா திறக்கலாமான்னு. இல்லை, சூரியன் நல்லா உதிச்ச பிறகு தான் அதை பார்க்க சொல்லியிருக்காருன்னு சொல்லி சூரியன் உதித்த பிறகு பாக்கெட்டில் இருக்கக்கூடிய அந்த கற்களை எடுத்து பார்த்தா அத்தனையும் வைரக்கற்களாக இருந்ததாம். பிரியமானவர்களே, அந்த வைரக்கற்களை பார்த்ததுமே மிகவும் சந்தோஷப்பட்டார்களாம். ஐயோ, நமக்கு இவ்வளோ வைரக்கற்கள் இருக்கிறதே என்று. ஆனாலும் கொஞ்சம் துக்கம் இருந்ததுன்னு சொன்னோமே, அது என்ன துக்கம்னு பார்க்கும்போது, ச்சே, அங்கே கீழே இருந்தது வைரக்கற்கள்னு தான் தெரிஞ்சிருந்தா நான் இன்னும் கூட எல்லா பாக்கெட்டு எல்லா துணியிலையும் மடித்து எடுத்துகிட்டு வந்திருப்பனே என்று சொல்லி அவர்கள் ஆசைப்பட்டிருந்திருக்கிறார்கள். பிரியமானவர்களே, நம்முடைய பலனும் அப்படிதான், வைரக்கற்களாக ஆண்டவர் வைத்திருக்கிறார். இன்று ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறார், உங்கள் கிரியைகளை நற்கிரியைகளாக செய்யும் பொழுது நான் வரும்பொழுது உங்களுக்கு அந்த பலனை கொண்டு வருவேன், நீங்கள் மகிழ்ந்து களி கூறுவீர்கள் என்று சொல்லுகிறார். ஆண்டவரிடத்திலே இந்த நாட்களிலே நம்மை ஒப்பு கொடுத்து 2024க்குள்ளே நான் காலடி எடுத்து வைக்கும்பொழுது நான் ஆயத்தப்படுகிறேன் ஆண்டவரே, நீர் விரும்புகிற நற்கிரியைகளை செய்ய என்னை தகுதிப்படுத்தி ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொல்லி தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, ஆண்டவரே, நீர் வரும்பொழுது நாங்கள் நற்கிரியைகள் செய்த மக்களாக, ஆயத்தமுள்ள மக்களாக, ஒப்புவித்த மக்களாக நீர் வரும் ஆண்டவரே, நீர் கொண்டு வருகிற பலனை பெற்றுக்கொள்ள தகுதியுள்ளவர்களாக இருக்க எங்களை அர்ப்பணிக்கிறோம். பாதுகாத்து கொள்ளும், பலப்படுத்தும், ஆசீர்வதியும். நன்றியுள்ள இருதயத்தோடு இயேசுவின் பாதம் பணிந்து வேண்டிக் கொள்ளுகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.